சரி, திமுக வேண்டாம், அதிமுக வேண்டாம், அப்புறம் யாருக்கு போடலாம்? பக்கா மாசு கட்சி வந்துருக்குது. பக்கா மாசு கட்சி. முதல்ல திரைப்படம் வேற, நிஜம் வேறன்னு புரிஞ்சுக்கணும். திரைப்படத்துல ஒரு கதாநாயகன் 100 பேர் அடிப்பான். ஆனா நீ 100 பேரும் வருஷ வருஷம் வருவேன். ஒருத்த அடிச்சு கீழே வந்தோம் அடுத்த வருவேன். இது திரைப்படம். திரைப்படத்துல கதாநாயகன் 10 பேரை கொலை பண்ணிட்டு அப்பன் பண்ண தப்புலன்னு பாட்டு பாடுவான். ஆனா நிஜத்துல ஒருத்த மேல அடிச்சாலும் உன் மேல வழக்கு போட்டுருவான். நிஜம் வேற, திரைப்படம் வேற. ஆனா திரைப்படத்துக்குள்ள பண்ற சாகசத்தை, அந்த சாதனையை, அந்த அசாத்தியங்களை உண்மை நம்பிக்கிட்டு நடிகரை தலைவராயிட்டு நிக்கிறேன். விஜய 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 வந்து விஜய்க்கு ஓட்டு போடணும்னு ஒருத்தன் சொல்றான்னா நான் அவனோட மனநிலையை சோதிச்சு நினைப்பேன். உனக்கு ஒண்ணு, நான் ரொம்ப எல்லாம் போகல, ஒரே ஒரு கேள்வி எழுப்புறேன், நீ கற்பனை பண்ணுவ. விஜய் ஆட்சியை பிடிச்சாரு, அது கற்பனை பண்ணுவோம் அந்த கர்மத்தையும். ஆட்சியை பிடிச்ச பிறகு தமிழ்நாட்டின் கல்வித்துறை அமைச்சர் யாரு? புசி ஆனந்த். தமிழ்நாட்டோட நிதித்துறை அமைச்சர் யாரு? அந்த பக்கம் ஆதவ் அர்ஜுனா. இல்ல, நிதித்துறை அமைச்சர் நம்ம புசியே போட்டுருவோம். கல்வித்துறை அமைச்சர் ஆதவ் அர்ஜுனா. பட்ஜெட் போட சொன்னா எம்பளத்தை கும்பளத்தை. அது ஒரு கட்சி, அந்த கட்சியை மதிச்சு போய் சேர்றாங்க. கொள்கைன்னா கொள்கை, அதாவது கொள்கைன்னா என்ன கொள்கைன்னு கேட்டா பரவாயில்ல, கொள்கைன்னா அப்படியே என்னங்க சாப்பிடுற பொருளாங்க. அந்த மாதிரிதான் அந்த கட்சி. 41 உயிரை கரூர்ல பழி வாங்கின பிறகு, காவு வாங்கின பிறகு அந்த கட்சி ஓட்டு போட நினைச்சா அவன் என்ன பண்றது? நீ ஒண்ணு வேண்டாம், நீ ஒரே ஒரு கற்பனை பண்ணிவார். விஜயோட திரைப்படம் வருது, அடுத்த திரைப்படம். அந்த திரைப்படத்துல ஒரு காட்சி, விஜயை பார்க்க மக்கள் வர்றாங்க. வர்ற மக்களை 41 பேர் செத்து போயிடுறாங்க. செத்து போன உடனே விஜய் வீட்டுக்கு ஓடிடுறாரு. இது படத்துல காட்சி. அந்த படம் ஓடுமா? கால் துப்ப மாட்டேன். திரைப்படத்தை ஓடாதுங்க, திரைப்படத்தை கால் துப்பு. நிஜத்தை பண்றானே கூச்சம் இல்லாம ஒரு ஆளு.